காலம் காத்திருப்பதில்லை. அவர் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன். விடிவதற்கு முன் தொடங்கிவிடும் ஒரு நாள் பொழுது நள்ளிரவில்தான் அவருக்கு முடிகிறது. மனைவி பிள்ளைகளுடன் உரையாடவோ பல நேரங்களில் சேர்ந்து சாப்பிடவோ கூட நேரமில்லாமல் தான் அவர் பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்று அலைந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு அவர் வீடு திரும்பிய போது மணி பன்னிரண்டை தாண்டியிருந்தது. வழக்கமாக அவரை எதிர்கொண்டு அழைக்க காத்திருக்கும் அவர் மனைவி அன்றைக்கு இல்லை. வீட்டு பணியாளர் தான் கதவை திறந்தார். அவர் முகக்குறிப்பை உணர்ந்து அந்த பணியாளர் சொன்னார், ஐயா, அம்மாவுக்கு திடீர்னு மயக்கம் வந்துடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தாங்க. ரூமில் தூங்குறாங்க. ஏன், என்னாச்சு? ப்ரெஷர்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனால் பயப்பட தேவையில்லையாம். மருந்து மாத்திரை சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தா சரியாக போயிடுமாம். எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதுதானே என்றார் இவர். நிறைய தடவை உங்கள் பெரிய பையன் ஃபோன் பண்ணாராம், சுவிட்சு ஆஃப்னு வந்துச்சாம். அப்போதுதான் அவருக்கு ஒரு மீட்டிங்காக இரவு எட்டு மணிக்கு தன் மொபைல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்தது நினைவுக்கு வந்தது. அவர் தன் மனைவி படுத்திருந்த அறைக்குள் அவசரமாக நுழைந்தார். அந்த பெண்மணி ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அவர் மனைவியின் தலையை ஆதுரமாக வருடி கொடுத்தார். ச்சே, இவளை கவனிக்காமல் விட்டுவிட்டோமே என்கிற வருத்தம் எழுந்தது. அவர்களுக்கு திருமணமாகி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ந்திருந்த நாள்களையெல்லாம் நினைவுக்கு கொண்டு வர முயன்றார். அவர் நினைவுக்கு வந்தது மிக மிக சொற்ப தினங்களே. தன் மனைவியின் பக்கத்தில் இப்படி நெருக்கமாக அமர்ந்தே வெகு நாள்கள் ஆகிவிட்டது என்பதை நினைத்ததும் அவருக்கு திடுக்கென்று இருந்தது. அறையை விட்டு வெளியே வந்தார். அடுத்த அறைக்கதவை திறந்து பார்த்தார். அவருடைய இரு மகன்களும் படுக்கையில் படுத்திருந்தார்கள். இவ்வளவு சம்பாதித்து என்ன பிரயோஜனம்? நாம் யாருக்காக வாழ வேண்டும்? பிள்ளைகள், மனைவி இவர்களோடு கூட நேரத்தை செலவழிக்க முடியாமல் அப்படி என்ன பிஸ்னஸ்? என்னென்னவோ யோசனை வந்தது. கடைசியில் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். இன்றுதான் கடைசி. இன்றோடு பிஸ்னஸிலிருந்து ஓய்வு பெற்றுவிட வேண்டும். இனிமேல் வாழ வேண்டும், எனக்காக, என் மனைவிக்காக, என் குடும்பத்துக்காக. அப்போதுதான் கட்டிலுக்கு அருகிலிருந்த நாற்காலியில் யாரோ உட்கார்ந்திருப்பது அவருக்கு தெரிந்தது. கதவை தாழ்பால் போல் போட்டு விட்டு தானே வந்தோம். இது யார், எப்படி உள்ளே வந்தார்? யார் நீங்க, எப்படி உள்ளே வந்தீங்க என்று கேட்டார்.
அந்த உருவம் சொன்னது, நான் மரண தேவதை, உன்னை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறேன். அவர் திடுக்கிட்டு போனார். ஐயா சாமி, நான் இப்போதுதான் வாழணும் முடிவு செஞ்சிருக்கேன். இப்போ போய் என்னை கூட்டிட்டு போக வந்திருக்கீங்களே, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க என்று அவர் எவ்வளவோ பேசி மன்றாடி பார்த்தார். தன் செல்வத்தையெல்லாம் கொடுப்பதாக சொல்லி பார்த்தார். மரண தேவதை அவருக்கு செவிசாய்க்க மறுத்தது. அங்கிருந்து நகராமல் அவரை அழைத்துச் செல்ல ஆணி அடித்தது போல் அப்படியே உட்கார்ந்திருந்தது. ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் அவகாசம் கொடுங்க ஐயா. என் மனைவி குழந்தைகளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு, அதை முடிச்சிடுறேன். ரொம்ப நாள் பார்க்காம இருந்த என் நண்பர்கள் உறவினர்களை பார்த்துடுறேன் என்று கேட்டார். அதற்கும் மரண தேவதை ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் கெஞ்சி அழும் குரலில் கேட்டார், சரி, ஒரே ஒரு நிமிஷமாவது கொடுங்க, உலகத்துக்கு நான் ஒரு குறிப்பு எழுதணும். மரண தேவதை ஒப்புக்கொண்டது. அவர் இப்படி எழுதினார், உங்களுக்கான நேரத்தை சரியான வழியில் செலவிடுங்கள். என்னுடைய அத்தனை சொத்துக்களையும் ஈடாக கொடுத்தாலும் கூட எனக்காக ஒரு மணி நேரத்தை என்னால் வாங்க முடியவில்லை. இது ஒரு பாடம். எனவே உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் வீணடித்து விடாமல் அனுபவித்து வாழ்ந்து விடுங்கள். அப்போது யாரோ கதவை பலமாக தட்டும் சத்தம் கேட்டது. அவர் திடுக்கிட்டு கண் விழித்தார். விடிந்து வெகு நேரமாகி விட்டிருந்தது. அவர் எழுந்து போய் கதவை திறந்தார். பணியாளர் தான் வெளியே நின்று கொண்டிருந்தார். ஐயா, ரொம்ப நேரமாக கதவை தட்டுறீங்க, நீங்கள் திறக்கலையா? பயந்துட்டேன், அதான் கொஞ்சம் பலமாக தட்டிட்டேன். அவர் அவசரமாக திரும்பி தன் பெட்டுக்கு அருகே இருக்கும் மேஜையை பார்த்தார். அங்கே அவர் எழுதிய குறிப்பு இல்லை. பேனாவும் எழுதப்படாத வெள்ளைத்தாளும் தான் இருந்தன. வாழ்க்கையில் எதை இழக்கக்கூடாது, யதார்த்தம் சொல்லும் கதை. நேற்று என்பது போய்விட்டது, நாளை என்பது இனிமேல்தான் வரவேண்டும். நமக்கு இருப்பது இன்று மட்டும்தான், நாம் அதை வாழ்ந்து பார்ப்போம் என்று வாழ்வின் யதார்த்தத்தை அழகாக சொல்லியிருக்கிறார் அன்னை தெரசா. ஒரு மனிதனின் பிறந்த நாள் என்பது அவன் ஒரு வருடம் மூப்படைந்து விட்டான் என்பதை உணர்த்தும் நாள். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா kaagitha kathaigal சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.